வணக்கம். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா? இறந்தவர்கள் படங்களை பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மாட்டக்கூடாது. இறந்தவர்கள் தெய்வமாக இருந்து நம்மை காப்பாற்றுவார்களே தவிர அவர்கள் தெய்வம் அல்ல. அதனால் இறந்தவர்கள் படங்கள் தனியாக வைத்து பூஜை செய்வது நல்லது. தெய்வங்களுக்கு பொதுவாக நாம் எந்த மலரால் அர்ச்சனை செய்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் இப்பிறவியில் மட்டுமின்றி மறுபிறவிக்கும் அது பயன் தரும். அலங்காரத்திற்காக பயன்படும் எதுவுமே பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஒரு படம் வைத்து பூஜை செய்தாலும் அது உருப்படியான படமாக இருக்க வேண்டும். தூசி ஒட்டடை படிந்து சுத்தம் செய்யாமல் வைத்திருக்கக்கூடாது. பழைய படங்கள், உடைந்த பொம்மைகள் மற்றும் கரைபடிந்த உடைந்த கண்ணாடியுடன் இருக்கும் படங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் வீட்டிலோ இருக்கக்கூடாது. சில பேர் முப்பாட்டனார் காலத்தில் உள்ள படங்கள், கடையில் விற்கும் சர்க்கரம், இயந்திரங்கள், உறவினர் நண்பர்கள் கொடுத்தார்கள் என்று பூஜை அறை முழுவதும் படங்களை ஒட்டி அது பாதி கிழிந்த நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும் படங்களை நாம் கடலில் போடுவது நல்லது. வீட்டில் பூஜை அறையில் ஒற்றை குத்து விளக்கு ஏற்றக்கூடாது. காமாட்சியம்மன் விளக்கு, மண் அகல் மற்றும் 2 குத்து விளக்குகள் ஏற்றினால் நல்லது. 3 அடுக்கு வைத்த விளக்கு மிகச் சிறப்பானது. விளக்கு பூஜை செய்பவர்கள் ஒரு குத்து விளக்கில் 5 முகமும் ஏற்றி பூஜை செய்யலாம். விளக்கு பூஜை செய்பவர்கள் இந்த விளக்கு முகத்தை பார்த்து அதை பயன்படுத்த வேண்டும். வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் ஒரு செம்பு தண்ணீர் இருப்பது நல்லது. அதேபோல் கற்பூரம் ஆராத்திக்கு பதிலாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆராத்தி செய்வது நல்லது. எக்காரணத்திலும் கடலெண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. பூஜை அறையாக இருந்தாலும் சரி, சுவரில் தெய்வ படங்கள் வைத்து பூஜை செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுத்தமாக மன தூய்மையுடன் செய்தால் தெய்வம் நம்மில் குடிகொள்ளும். சுத்தமான வீட்டை வைத்திருந்து பூஜை செய்தாலே எல்லா நலனும் நன்மையும் தேடி வரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.